வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி முன்னிட்டு கண்ணகி கோயிலுக்கு போகிறோம். கண்ணகி கோயிலுக்கு போகிறதுனால குமுளியில் வந்து இருக்கோம் நம்ம. இதாங்க குமுளி பஸ் ஸ்டாண்டு. இங்கே வந்துட்டு தான் நம்மளுக்கு வந்து வெஹிக்கிள் அலர்ட் பண்ணுவாங்க. வெஹிக்கிள் அலர்ட் பண்ணி நம்ம மேலே போகிறதுக்கான வண்டி நம்ம அலர்ட் ஆகும். ஒரு நபருக்கு வந்து நூற்றி எழுபது ரூபா இந்த விடம் சார்ஜ் பண்ணுறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதாவது போகிறதுக்கு மட்டும் நூற்றி எழுபது, வர்றதுக்கு ஒரு நூற்றி எழுபது, முந்நூற்றம்பது டு நானூறுரூவா வரைக்கும் தலைக்கு பேசி வண்டி வந்து மேலே போயிட்டுருக்கு. நம்மளும் அதே மாதிரி ஒரு நானூறுரூவா பட்ஜெட்டில் ஒரு கண்ணகி அம்மா கோயிலை போய் பார்க்க போகிறோம். அப்படியே ஃபஸ்ட்டு காட்டுக்குள்ளே போனதுமே செம்மையான சீன்ஸ்லாம் இருக்கும். மரங்கள், ஓங்கி உயர்ந்த மரங்கள், பச்சை பசேன்னு என்ற புல்வெளி அருமையாக இருக்குங்க. அப்படியே பார்த்துக்கிட்டே மெதுவாக வரோம். ஏன்னா நம்மளுக்கு ஃப்ரண்ட் சீட்டில் உட்கார இடம் இல்லை, அதனால் வந்து நம்ம பின்னாடி உட்காந்துருக்கோம். இப்போ நம்ம குமுளி வழியாக நம்ம ஏறிட்டுருக்கோம்.
நம்ம வந்தோமா நம்ம வேலையை பார்த்தோம்.
ஒரு செக் போஸ்ட் இருக்குது. இந்த செக் போஸ்ட்டில் நம்ம பிளாஸ்டிக் பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து தடை பண்ணிடுறாங்க. நம்ம பைக்கில் வச்சுருந்தாலும் இங்கே எடுத்துருவாங்க. எடுத்துட்டாங்கன்னா
எடுத்து கொட்டுவாங்க.
டிஸ்போஸ் பண்ணிடுவாங்க. அதெல்லாம் அந்த செக்கர்ஸ் செக்கப்லாம் முடிச்சுட்டு அப்படியே நம்ம கொஞ்சம் மூவ் பண்ண ஆரம்பித்தோம்.
இங்க வாங்கி இவன் கொட்டுறான்ல, நம்மளால வழி விடாம வர மாட்டாங்க.
மூவ் பண்ணி ஆரம்பிச்சோன்னா அந்த உங்களுக்கே தெரியுதா, பச்சை பசேன்னு இருக்கும், புல்வெளி மாதிரி இருக்கும். ஆனால் எல்லாமே இது ஆனைக்காடு. இந்த ரூட்டில் நம்ம போனோம்னா ஒரு ஆளுக்கு நானூறுரூவா கணக்கு. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ட்ராவல் ஹவர்ஸ் வந்து டூ ஹவர்ஸ்க்கு மேலே ஆகுது. ஏன்னா செம்ம டிராஃபிக் ஆயிடுச்சு நாங்களாம் போகிறப்ப. அந்த டிராஃபிக்லாம் நான் காட்டலை, நார்மலாக தான் எடுத்திருக்கேன். அதாவது அந்த இடத்துல டிராஃபிக் ஆகி நிற்கிறப்ப எடுத்துகிட்டு வெளியிலேருந்து எடுத்தேன். அந்த மாதிரி ஒரு பிக்சரைசேஷன் தான் பண்ணியிருக்கேன். நார்மலாக இருக்கும். இப்படியே நின்றுச்சுன்னு வைங்க, வண்டி ஒவ்வொரு வண்டியாக போகிறதுக்குலாம் நமக்கு வந்து டென்ஷன் ஆகும். வண்டி புகை, அந்த கியரு கிளச்சு, அந்த வாடை, அந்த ஸ்மெல் வந்து இந்த ரூட்டில் நம்ம போகிறப்போ ஒரு டிஸ்அட்வான்டேஜாக நினைக்கலாம். அதனால் போகிறப்போ ஒரு மாஸ்க்கை வந்து வாங்கிக்கிட்டோம்னா கொஞ்சம் நம்மளுக்கு சேஃப்டி. வாங்க அப்படியே மேலே போவோம். அந்த பச்சை பசேன்ற புல்வெளியெல்லாம் தாண்டி இப்போ மலையில் ஏற ஆரம்பிச்சிட்டோம். மலையில் ஏற ஆரம்பிச்சோன்னுமே நம்மளுக்கு அந்த வியூ பாயிண்ட் தெரியும்.
அதான் அந்த வந்துச்சுல, அதுல இருந்து அப்படியே மேல
எப்படின்னா அங்கே ஒரு டவர் இருக்குது, ஃபாரஸ்ட் டவர். அந்த ஃபாரஸ்ட் டவர் தெரிஞ்சிச்சுனாலே நம்ம மலையை நெருக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா ஒரு நாள் தானுங்க, அதனால் மக்கள் எல்லாமே வந்து எங்கிட்டாவது போய் கண்ணகி அம்மாவை பார்த்துடணும் அப்படின்ற நினப்பில் வந்துடுறாங்க. வாங்க, அந்த ஜீப்பு அப்படியே ஆடி அசைஞ்சு வர்றது எவ்வளோ அழகு இருக்குது பார்க்கறதுக்கு. நம்ம ஜீப்பு அப்படி தான் முன்னாடி போய் நின்றுச்சு. அந்த வீடியோ எடுக்க முடியல. இது வேறு ஜீப்பு, நமக்கு பின்னாடி வந்த ஜீப்பு. சூப்பருங்க. பாருங்க, பச்சை பசேன்னு இருக்கும் மலை.
அங்கே தான் போக போகிறோம் நம்ம.
உங்களுக்கு என்ன அவசரம்?
அப்படியே கீழே இறங்கி வந்தோம்னா டேமு, முல்லை பெரியாறு டேமு, தேக்கடி எல்லாமே இந்த சைடுலேருந்து பார்க்கலாம். சூப்பராக இருக்கும்.
நீங்க பாக்கலீங்க.
ஏன்னா இந்த இடத்துக்கு நீங்கள் நினச்சாலும் போக முடியாது அந்த ஒரு நாளை தவிர.
சரி சரி போலாம்.
அதனால் அந்த நாள் இன் இன்றைய நாள் இன்றைய நாள்னால் சித்ரா பௌர்ணமி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நம்ம பார்த்த அந்த வீடியோஸ் தான் இன்றைக்கி வந்து அப்லோட் பண்ணுறோம். இந்த ஆள் எப்படி வந்து சைடு ஏறி வந்து அப்படியே வண்டியை நிப்பாட்டினாவில் பாருங்களேன். அது திறமை, அவர் திறமை. சரின்ட்டு நம்மளும் அப்படியே இறங்கிட்டோம். இறங்கிட்டு அப்படியே சுற்றி அதோட அழகை, இயற்கையோட அழகை. சேரன் செங்குட்டுவன் தான் இந்த கோயிலை கட்டினதான்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு கோயில். கண்ணகி இருக்காங்க, சிவன் இருக்கார், அப்புறம் kerala மக்கள் கொண்டாடுற அந்த அந்த தேவியோட கோயில் இருக்கு. நம்ம கண்ணகின்னு கும்பிட்றோம், அவங்க வந்து அந்த தேவியோட சிலையை வச்சு அவங்க கும்பிட்றாங்க. ஆக மொத்தம் கண்ணகி கோயில் தான் அது.
தெரியாத கண்டது.
கண்ணகிக்காக சேர மன்னனால் கட்டப்பட்ட ஒரு கோயில்.
கூல் கூல் வீடியோ.
ஆனால் என்னென்னா கிட்டத்தட்ட அந்த சுற்று வட்டாரத்துக்கு பார்த்தீங்கன்னா கல்குவாரின்றதும் கிடையாது, எதுவுமே கிடையாது. அந்த ஆள் வந்து இங்கேருந்து தூக்கிட்டு வந்து இதை கட்டினாரு, என்னன்னே புரியல ஒன்றும். வாங்க மேலே போகிறப்போ உங்களுக்கு காட்டுறேன் அதெல்லாம். இப்போ எல்லாம் இயற்கை அழகை ரசிச்சுட்டு வரணும். மேலே போனோம்னா சாமியை கும்பிட ஆரம்பிச்சிடுங்க. இன்றைக்கும் ரெண்டாயிரம் ஜீப்பு வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஒரு ஜீப்புக்கு பத்து பேர்னா எவ்வளோ பேர் வந்திருக்காங்க பாருங்கள் ஒன் டேயில். நம்ம இந்த ரூட்டில் போகிறதுனால பளியங்குறிஞ்சின்னு ஒரு ரூட் இருக்குது, அந்த ரூட்டையும் காட்டுறேன். அந்த ரூட்டும் பயங்கரமான ரூட்டு. இறங்குறப்ப அந்த ரூட்டில் போவோம் நம்ம. ஏன்னா ஏறுறப்ப ஜீப்பில் ஏறிடுறோம், இறங்குறப்ப வந்து பளியங்குடி ரூட்டில் இறங்கலாம். அந்த டவர் தெரியுது பாருங்கள், ஃபாரஸ்ட் டவர் அந்த லெஃப்ட் சைடில் பாருங்கள், அதான் கோயில், கண்ணகி கோயில். அந்த க்ரீன் கலர் வந்து கண்ணகி கோயில். இப்போ அங்கே தான் அதை நோக்கி தான் நம்ம மேலே ஏறிட்டு இருக்கோம்.
இப்போ நம்ம அவங்களோட மேலே இதுல இந்த மலையில இறங்குதா இது இந்த மலையில இறங்கணும்.
இதுதான் வந்து பளியங்குறிச்சி வழியாக வர்ற ரூட்டு.
இந்த அதுல இறங்கி அதுல அதான் கொஞ்சம்
இங்கேயும் ஒரு நாலு மலையை கடந்து தான் வரணும், நாலஞ்சு மலையை கடந்து தான் வரணும். இது பார்க்குறதுக்கு சிம்பிளாக இருக்குது, நான் உங்களுக்கு போகிறப்ப காட்டுறேன். மெரிசல் ஆகிட்டேன். நட்டு குத்தலை இறங்குதுன்னு வாங்கல்ல, அதாங்க இது. விழுந்தோம்னா உருண்டு போய் அந்த கீழே அங்கே அந்த பாதையில் தான் கிடப்போம். அந்த மாதிரியான ஒரு பாதை.
திரும்பி எடுத்து
கொஞ்சம் வயசானவங்களாம் அந்த ரூட்டில் வர்றது ரொம்ப சிரமம். ஆனால் அப்படி இருந்தும் மக்கள் வர்றாங்க கண்ணகி அம்மாவை பார்க்குறதுக்காக.
இந்த தடவை தரிசனம் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. ஒரு ஆர்வத்தோட நம்மளும் வீடியோ பதிவு பண்ணி இயற்கையை ரசிச்சுக்கிட்டு அப்படியே மேலே ஏறுறோம். இந்த இதெல்லாம் பதிவு பண்ணுறப்ப காற்று சிலு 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 சிலுன்னு அடிக்குங்க. அதுதாங்க அந்த இடத்துல ஒரு பியூட்டி. ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு அடி மேலே இருக்கும். நம்ம இருக்கிறது இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு அடி வந்து மேலே இருக்கும். அப்படின்றப்ப அந்த இயற்கையோட கொடையை வந்து நம்ம பாராட்டி தான் ஆகணும். திரும்ப வண்டி ஜீப் நின்றுச்சு. ஜீப் நின்றதுக்கப்புறம் சரி டேமை எடுத்துடலாம், முல்லை பெரியார் டேமை எடுத்துடலாம் அப்படின்ட்டு டேமு போன தடவை பார்த்தீங்கன்னா, போன தடவை இல்லை, போன வருஷத்துக்கு முந்தின தடவை பார்த்தீங்கன்னா யானைகள்லாம் பார்த்தோம் நாங்கள். ஆனால் இந்த தடவை யானை பார்க்க முடியல. இதுக்கு ஆப்போசிட் அப்படியே அந்த சைடு பார்த்தீங்கன்னா அது kerala தான், கம்பமெட்டு அந்த சைடு வரும். அதுக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா மேகமலை இருக்குது. வாங்க ஒவ்வொரு வியூவை காட்டுறேன். மேகமலை, அந்த keralaவோட மலை, கம்பமெட்டு, அந்த மலை தொடர்ச்சி, தேக்கடி, இந்த மாதிரி ஒவ்வொரு வியூஸையும் நான் எடுத்திருக்கேன். அப்படியே பாருங்களேன். கொஞ்சம் பொறுமையாக பார்த்துட்டு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா பதினஞ்சு நிமிஷம் வீடியோ. வந்துட்டோம், ஓரளவுக்கு கிட்ட நெருக்கிட்டோம். அடுத்த மலை தான் வந்து கண்ணகி கோயில். தெரியுதா எவ்வளோ ஜீப்பு லைனில் நிற்கிதுன்னு? நான் சொன்ன அந்த டவர் அப்படியே நடந்துடலான்னு ஒரு முடிவு பண்ணோம். இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் போய்க்கிருவோம் அப்படின்ட்டு நானும் உட்காந்துட்டோம் உள்ள. உண்மையிலே டிரைவர்ஸ்க்கெலாம் ரொம்ப பாராட்டு தான், தைரியம் அதிகம்தான். உண்மையிலே சூப்பராக ஓட்டிகிட்டு வராங்க. இந்த தடவை எந்த ஒரு இஷ்யூவும் இல்லை, நல்லபடியாக முடிஞ்சுது. முடியணும்னு தான் நம்ம கண்ணகியை கும்பிட்டோம். அதே மாதிரி தான் நல்லபடியாக முடிஞ்சுது. நம்ம மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம். வண்டியிலேருந்து இறங்கி அப்படியே மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம். இந்த இடம் பார்த்திங்கன்னா ரெண்டும் ஜாயிண்ட் ஆகிற இடம். அந்த பளியங்குடியிலேருந்து வர்ற மக்களும் கீழே kerala மாநிலம் குமுளியிலேருந்து வர மக்களும் ஜாயிண்ட் ஆகிற இடம். அந்த இடத்துல ஜாயிண்ட் ஆகிட்டு நம்ம கோயிலுக்குள்ளே இப்போ போக போகிறோம். போன தடவைலாம் புளி சாதம், லெமன் சாதம், தக்காளி சாதம், தயிர் சாதம் அப்படின்னு சொல்லி அமர்க்கலப்படுத்தியிருந்தாங்க நம்ம ட்ரஸ்ட்டில் இருந்து. கண்ணகி கோயில் ட்ரஸ்ட்டு, கண்ணகி கோயில் ட்ரஸ்ட்டு வந்து இந்தூர்காரங்க, கம்பத்துக்காரங்க, கம்பக்கூடலூர் ரெண்டு பேருக்கும் சேர்ந்தே வச்சுருந்தாங்க. இந்த தடவை எப்படி இருக்குன்னு தெரியல, வாங்க பார்ப்போம். போகிறப்ப kerala அதிக அதிகாரிகளோட ஜீப்பு ஃபுல்லாக அப்படியே போட்டிருந்து மெடிக்கல் கேம்ப்பு நடந்தது. ஏற முடியாதவங்களுக்கு அந்த ஸ்ப்ரே அடித்தாங்க, டைக்ளோஃபினாக் மாத்திரை, அப்புறம் வந்து ஓஆர்எ ஓஆர்எஸ் பவுட்ரு கொடுத்தாங்க. இந்த மாதிரி அப்பப்போ தேவையான மருந்துகள் எல்லாம் கொடுத்துருந்தாங்க அவங்க.
அலெக்ஸ் டவர் நம்ம டவர் இங்கிட்டு இருக்கும் பாருங்க. ஏங்க இந்த குழாயை காணோம்?
வழக்கம் போல் நம்ம லைனில் நிற்காமல் கொஞ்சம் அப்படியே லெஃப்டில் ஒதுங்கணும். ஒதுங்கினா போலீஸ் நம்மளை விடலை. சரி வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு வரலாம், அப்புறமா போய் சாமி தரிசனம் பண்ணலாம் அப்படின்ட்டு. சரி முதல் பசிக்குது போய் சாப்பிடுவோம் அப்படின்ட்டு தான் போய் சாப்பிடலான்ட்டு கிளம்பி போய்க்கிருந்தா அங்கே இந்த தடவை சாப்பாடு போட்டுட்ருக்காங்க. ஆனால் இந்த தடவை அந்தளவுக்கு சுத்தப்படலைன்னு சொல்லி மக்கள் பேசிக்கிட்டாங்க. என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, சூடாக அங்கேருந்து கீழேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. எடுத்து வரப்போ இங்கேயே அப்படியே சூடு, அந்த சூடுக்கு அதுக்கும் அது வெம்பி போச்சுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் சாப்பாடு கிடைக்காத விரக்தியில் சரி அம்மாவை போய் பார்த்துருவோம் அப்படின்ட்டு முன்னாடி போகிறேன். முன்னாடி போனால் இந்த not allowed, ஃபுல்லாகவே லைன் தான். இந்த சைடு வந்து not allowed, ஒரே கியூ ஆக்கிட்டாங்க.
ஆ நேர்தான்.
சரி நம்ம அந்த கற்களை எல்லாம் பார்ப்போம் அப்படின்ட்டு முன்னாடி வந்தேன்.
ஆமா.
ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி கல்லுனா அது சும்மாவா? நம்ம பைபிள் அது செல்லமுடியார பைபிளை பார்த்துருச்சு என்னைய. அப்புறம் கொஞ்ச நேரம் அவங்க கூட பேசிட்டு சரி சாமியை பார்ப்போம்ட்டு அப்படியே உள்ளே வந்தேன். ரஷ்ஷு கொஞ்சம் அதிகம் இந்த வட்டம்,
அவன் ஃப்ராட்.
ரஷ்ஷு அதிகம். அம்மாலையும் ஒரு மூ மூணு நாலு செகண்டு தான் பார்த்துட்டு அப்படியே வெளியே வந்துட்டு சாமியை கும்பிட்டோம்.
சார் இங்க இருங்க. எடுத்தேன்னு அது வரைக்கும் வெயிட்
வேண்டுதலை வேண்டிக்கிட்டு மங்களாதேவி எல்லா மக்களும் பிரச்சனை இல்லாமல் வாழணும்னு வேண்டிக்கிட்டு அப்படியே நம்மளும் கிளம்புவோன்ட்டு பார்த்தா அந்த அந்த கற்களை ஃபுல்லாக நான் பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம், எப்பயும் இருக்க ஆர்வம்.
எங்க பார்த்து
பாருங்க அந்த கல் எங்கேருந்து தான் தூக்கி வந்தாங்க ரொம்ப. ஆனால் அப்போ இருக்க மக்கள் வந்து நல்லா திடகாத்திரமாக இருந்திருப்பாங்க. ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு கல்லை கூட தூக்கிட்டு வந்திருக்கலாம், இல்லை ரெண்டு பேரும் மட்டி போட்டு இந்த மாதிரி பண்ணி கூட தூக்கிட்டு வந்திருக்கலாம். கூட்டிட்டு வந்து சேர்த்து ஒரு கோயிலை எழுப்பி, முக்கியமாக பார்த்தீங்கன்னா இயற்கை சீற்றத்தினால தான் இது நிறைய சேதம் அடைஞ்சிருக்கு. ப்ளஸ் வந்து யானை நடமாட்டம் அதிகமாக இருக்கும் இங்கே, யானைகள்னாலையும் இது சேதம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கியூ தாங்க. ஃபஸ்ட்டு வந்து மங்களாதேவியை பார்த்துட்டு அடுத்து கண்ணகி போகிற மாதிரி இந்த தடவை செட்டப் இருந்துச்சு.
எப்பயும் பார்த்தீங்கன்னா கேரளைட்ஸ் ஃபுல்லாக மங்களாதேவி பார்த்துட்டு இருப்பாங்க. நம்ம ஆளுக்கு ஃபுல்லாக கண்ணகி கோயிலுக்கு ஒரு லைனை போட்டு நம்ம ஆளுக்கு பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த தடவை அப்படி பண்ணலை, எல்லாத்துக்கும் ஒரே லைனை போட்டார் எஸ்பி சாரு.
எங்க அலெக்ஸு? ஆ வா, பிரசாதம் எவ்வளோன்னு கேட்டு வாங்கிக்க.
அதனால் வரிசையாக வந்துட்டு மங்களாதேவியை பார்த்துட்டு கண்ணகியை பார்க்குறவன்றவங்க கண்ணகி கோயிலுக்குள்ளே வந்தாங்க. இல்லைன்னா மங்களாதேவி பார்த்துட்டு அப்படியே யூட்டன் அடிக்கிற டீமு யூட்டன் அடிச்சுட்டு அப்படியே போயிட்டாங்க. நம்ம நம்ம கண்ணகியையும் பார்த்துட்டு சிவனையும் பார்த்துட்டு அப்படியே வெளியேறணும். தரிசனம் நார்மல் தான் இந்த வட்டம். ரொம்ப முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் நின்று பார்க்க விட்டுட்டு அனுப்புவாங்க. இப்போ கொஞ்சம் எமர்ஜ் பண்ணி எல்லாத்தையும் அப்படியே வெளியேற்றினாங்க. சிறப்பாக தான் இருந்துச்சு. அவங்களோட இது சொன்ன, ஏன்னா லைனு நீங்கள் ஏறிக்கிட்டே இருந்துச்சுன்னா அது சிரமமாயிரும். ஏன்னா மக்கள் வெளியேற முடியாது. காவல்துறையினும் kerala காவல்துறை, வனத்துறை யாரையுமே குறை சொல்ல முடியாது. நல்லா பண்ணியிருந்தாங்க. இது நம்ம சைடுங்க. இதாங்க மேகமலை. அந்த ரைட் சைடு தெரியுது பார்த்தீங்களா? இப்போ மேகமலையிலேருந்து கண்ணகி கோயிலை பார்த்தோம்னு வைங்க, கண்ணகி கோயிலுக்கு ஹைட்டாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ இங்கேருந்து நம்ம பார்க்குறோம் மேகமலை தான் ஹைட்டாக இருக்க மாதிரியே இருக்குது. நல்ல ஒரு தரிசனம் பண்ணியாச்சு. சரி அப்படியே கிளம்புன்ட்டு கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணி உட்காந்தோம். பாருங்கள் க்யூ எங்கேருந்து ஆரம்பி டவர்லேருந்து ஆரம்பிக்குதுங்க. டவர்லேருந்து ஆரம்பித்த க்யூவு போயிட்டே இருக்கு பாருங்கள். மங்களாதேவியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கண்ணகி கோயிலை போக்குற மாதிரி ஒரு செட்டப் இது க்யூ லைனு. ஆனால் லைனில் நிற்கிறப்போ ஒன்றும் தெரியல. ஏன்னா ஜிலு ஜிலுன்னு காற்று, அப்புறம் வெயில், அப்புறம் நிழல் அப்படின்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் கிளைமேட்ஸ் இங்கே அனுபவித்தோம். நல்லபடியாக தரிசனம் முடிஞ்சுது. சரி அப்படியே கீழே இறங்கலான்னு பார்த்தோம்னா எங்களுக்கு ஜீப்பு கிடைக்கல. ஜீப்பு கிடைக்காத ஒரு விரக்தியில் நாங்கள் பளியங்குடி ரூட்டை செ செலக்ட் பண்ணோம். பளியங்குடி ரூட்டில் நம்ம நடந்துடலாம் அப்படின்ட்டு அப்படியே நடக்க ஆரம்பித்தோங்க. நடக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் தாங்க தெரியுது பளியங்குடி ரூட் வந்து ரொம்ப கொஞ்சம் டஃப்பான ரூட்டு. பிடிச்சி பிடிச்சி இறங்குற மாதிரி இருக்கும். நார்மல் பர்சன்ஸ் வந்து எப்படியா ஒரு ஜீப்பில் இறங்கி ஏறி இறங்கி வந்துருங்க, அதுதான் பெஸ்ட்டு என்ன கேட்டால். அடுத்த வருஷம் தான் நீ ஓப்பனு, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கிங்க. இங்கே பாருங்க, ரொம்ப சிரமங்க. உருண்டோம்னா எங்கள் எட்டம் தெரியாமல் போயிடுவோம். அப்படி அப்படி இறங்கி வந்தோம்னா இன்னொரு ஏற்றம் வந்துடுது. ரொம்ப டயர்டாகிட்டேன். அதனால் வந்துட்டு அப்படியே பார்த்துட்டு கொஞ்சம் வீடியோவும் எடுக்க முடியல என்னால். பழைய குறிச்சி ரூட்டு வழியாக வந்தேன். ஒரு ரெண்டரை மணி நேரம் ஆச்சு. ரெண்டரை மணி நேரம் மூணேகால் மூணேகால் மணி நேரம் ஆச்சு நாங்கள் இறங்குறதுக்கு. கொஞ்சம் டஃப்பான ரூட்டு தான் பளியங்குடி ரூட்டு வந்து. கொஞ்சம் உடல் திகாத்திரம் திடகாத்திரம் இருக்கவங்க ஏறுங்க.
இந்த இடத்துல நின்று கொஞ்சம் நேரம் காற்று வாங்கினோம். அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கலைங்க. நல்லபடியாக வீடு வந்து சேர்ந்தாச்சு. நன்றி உறவுகளே. அடுத்த வருஷம் நீங்கள் மங்களாதேவி வர்றதா இருந்தாலும் கண்ணகி கோயிலை பார்க்க வர்றதா இருந்தாலும் நல்ல ஒரு பிளான் பண்ணுங்கள். ஆறு மணிலேருந்து கிளம்பிடுவாங்க, ரெண்டு மணிக்கே ஸ்டாப் ஆயிரும். அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் உறவுகளே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.